Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் எப்போது வெளியாகும்? யாழில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீது கொடூர தாக்குதல். தேசபந்து தென்னக்கோனுக்கு உயிர் அச்சுறுத்தல், ஆரம்பமானது விசாரணை. நிலவுகின்ற சீரற்ற காலநிலை யாழில் இருபத்தி ஆறு பேர் பாதிப்பு. கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள், அம்பலமான அதிர்ச்சி தகவல். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தலைமையிலான ராஜதந்திர குழுவினருக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இடையில் சந்திப்பு.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. இலங்கையின் முன்னூற்று முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதன் மூலம் இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்றி எழுபத்தைந்து பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்று ஐம்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்களின் மூலம் எழுபத்தையாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இவர்களில் சுமார் எட்டாயிரம் பேர் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அத்துடன் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று நிலையங்களில் வாக்குகள் எண்ணும் பணிகள் நடைபெறவுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தேர்தலுக்காக சுமார் அறுபத்தையாயிரம் காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னூற்றி முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு இன்று நடைபெறவுள்ள தேர்தலின் வாக்குகள் எண்ணும் பணிகள் மாலை ஆறு மணியளவில் நிறைவடையும் என தேர்தல்கள் ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை வாக்குச்சாவடியில் நடைபெறும் என்பதால் வாக்குப்பதிவு நேரம் மாலை நான்கு மணிக்கு முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து அறிவிக்கப்படும் என்றும் அந்த அதிகாரி தெரிவித்தார். தேர்தல் அதிகாரிகள் மூலம் முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படும் என்றும் அதன் பிறகு அதிகாரப்பூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளின் முடிவுகள் முதலில் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார். உள்ளூராட்சி தேர்தலின் முதல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இரவு பதினோரு மணிக்குள் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது.
யாழில் தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் மீதும் கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு யாழ் நெடுந்தீவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் மு அமிர்த மந்திரன் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர் கணபதி பிள்ளை ஆகியோரே தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணிகளில் அவர்கள் ஈடுபட்ட பின்னர் நேற்றிரவு வீட்டுக்கு திரும்பிய போது வீட்டின் அருகில் மறைந்திருந்தோர் ஒளியை வீசி வேட்பாளர் மீது பொல்லால் தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் அதை தடுக்கச் சென்ற கட்சியின் மூத்த உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் காயமுற்ற வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். கட்சியின் மூத்த உறுப்பினரும் காயங்களுடன் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் நெடுந்தீவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டாய விடுப்பில் உள்ள முன்னாள் பிரதி காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பாதுகாப்பு கோரிக்கை தொடர்பில் அவருக்கு விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல்கள் தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இந்த விசாரணையை தொடர்ந்து தேசபந்து தென்னக்கோனின் உயிருக்கு என்ன மாதிரியான அச்சுறுத்தல்கள் என்பதை பொறுத்து பாதுகாப்பு வழங்குவதா இல்லையா என்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துருக்கிரிய உதவி காவல்துறை அத்தியட்சகரும் அத்துருக்கிரிய காவல்துறை கட்டளை தளபதியும் சமீபத்தில் தேசபந்து தென்னக்கோனின் வீட்டுக்கு சென்று வெளிநாட்டில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் கஞ்சிபான் இம்ரான் என்ற பாதாள உலக தலைவர் அவரை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தனர். தேசபந்து தென்னக்கோன் தன்னுடைய சேவை காலத்தில் பாதாள உலகம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பல்வேறு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வந்ததாலும் நாட்டில் போதைப்பொருள் வலையமைப்பை அழிக்க பாடுபட்டதாலும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாலும் இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்களை மேற்கோட்காட்டி செய்திகள் வெளியிட்டுள்ளன. அதன்படி தற்போது சிறையில் உள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து குற்றப்புலனாய்வுத்துறை சமீபத்தில் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்று நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே இருநூற்றி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மின்னல் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டதோடு ஒரு வீதி வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. ஜே நூற்று தொன்னூற்றொரு கிராம சேவகர் பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் பலத்த காற்றால் பாதிக்கப்பட்டதோடு ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி நாற்பத்தொரு கிராம சேவகர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழு பேர் பலத்த காற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு குறிப்பாக ஜே நூற்று ஐம்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே நூற்றி எண்பது கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் பலத்த காற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதோடு வீடொன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு கிரான் தடானை பெரளாவெளி பகுதியில் உள்ள மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் விவசாயம் செய்ய முடியாமல் பாதிக்கப்படுவதாக தகவல் வெளியானது. இதனால் ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் ஜீவனோபாயம் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்கின்ற பொழுது கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் இந்த பகுதியில் சுமார் நூறு ஏக்கர் காணிகளை கையகப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கருணாவின் முதல் மனைவியின் பெயரில் பல ஏக்கர் காணிகள் இருப்பதாக பாதிக்கப்பட்ட மூதாட்டி ஒருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். மண்ணை மீட்க போராடியவர்கள் மக்களின் காணிகளை அபகரிப்பது நியாயமானதா என்றும் இதன்போது மக்கள் கேள்வி எழுப்பினர். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தலைமையிலான ராஜதந்திர குழுவினருக்கும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கையின் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் குறித்து இரு தரப்பினரும் மிகவும் விரிவாக கவனம் செலுத்தியுள்ளனர். மேலும் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்திய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கையின் ஆடைகள் உட்பட ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தில் அதிக சந்தை வாய்ப்புகளை பெற்றுத்தருமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை நாட்டின் ஏற்றுமதி வருவாயை அதிகரிக்கவும் அமெரிக்கா நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர வரியின் தாக்கத்தை குறைப்பதற்கும் இதனால் முடியும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் காவிந்த ஜெயவர்தன, எஸ் எம் மரிக்கார், முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாதாள உலகத்தோடு தொடர்புடைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் சம்பவம் அதிகரித்து வருவது பொதுமக்களை தொடர்ந்து பீதியடைய செய்துள்ளது. கல்கிசையில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பாதுகாப்பு குறித்த கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த ஆண்டு நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதனால் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அத்துடன் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களால் இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இவற்றில் இருபத்தி எட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களோடு தொடர்புடையவை என்றும் இருபத்தி நான்கு இறப்புகள் பாதாள உலக நடவடிக்கைகளோடு தொடர்புடையவை என்றும் நம்பப்படுகிறது. அத்துடன் மேலும் இந்த ஆண்டில் பதிவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக இதுவரை தொன்னூற்றி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.